Anbiyam YouTube, இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
நோயுற்றோர் மத்தியில் சேவையாற்றுவோருக்கு திருஅவை நன்றி. நோயுற்றோரும் நோயுற்றோரிடையே சேவையாற்றுவோரும் இணைந்து பயணிப்பது அனைவருக்குமான ஓர் அடையாளம், மனித மாண்பிற்கான ஒரு கீதம் மற்றும் எதிர்நோக்கின் ஒரு பாடல். எதிர்நோக்கின் திருப்பயணிகளாக நாம் ஒவ்வொருவரும் செயல்பட வேண்டும் என திருஅவை நம்மை அழைக்கும் இந்த யூபிலி ஆண்டு கொண்டாட்டத்தில் நாம் உலக நோயுற்றோர் தினத்தை சிறப்பிக்கின்றோம் என டுவிட்டர் குறுஞ்செய்தி ஒன்றை வெளியிட்டுள்ளார் திருத்தந்தை பிரான்சிஸ். பிப்ரவரி 11ஆம் தேதி உலகம் முழுவதும் திருஅவையில் சிறப்பிக்கப்படும் உலக நோயுற்றோர் தினத்தையொட்டி குறுஞ்செய்தி ஒன்றை வெளியிட்டுள்ள திருத்தந்தை, இந்நாளில் நாம் இறைவனின் வார்த்தைகளான எதிர்நோக்கு நம்மை ஏமாற்றாது, நம் துயர வேளைகளில் அது நம்மை திடப்படுத்தும் என்ற உலக நோயுற்றோர் தினத்திற்கான மையக்கருத்தையும் அதில் எடுத்தியம்பியுள்ளார். மேலும் அதே பிப்ரவரி 11ஆம் தேதி திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் வெளியிட்டுள்ள பிரித்தொரு டுவிட்டர் குறுஞ்செய்தியில் நோயுற்றோருக்கும் நோயுற்றோர் மத்தியில் சேவையாற்றுவோருக்கும் திருஅவையின் நன்றியை வெளியிட்டு, அவர்கள் இந்த யூபிலி ஆண்டில் வழங்கி வரும் பங்களிப்பு முக்கியத்துவம் நிறைந்தது எனவும் கூறியுள்ளார். நோயுற்றோரும் நோயுற்றோரிடையே சேவையாற்றுவோரும் இணைந்து பயணிப்பது அனைவருக்குமான ஓர் அடையாளம், மனித மாண்பிற்கான ஒரு கீதம் மற்றும் எதிர்நோக்கின் ஒரு பாடல் என பாராட்டும் திருத்தந்தை, இவர்களுக்கு திருஅவை தன் நன்றியை வெளியிடுவதாகவும் மேலும் தன் டுவிட்டர் குறுஞ்செய்தியில் கூறியுள்ளார்.
இந்த அன்பியம் யூடியூப் சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.